நாங்க ஸ்கூல் விட்டு வந்திருக்கோம், நீங்க உட்காந்துட்டீங்க.
என்ன பண்ண சொல்கிறீங்க?
எங்களுக்கு உடனே ஏதாச்சும் ஸ்வீட் வேணும்.
என்ன ஸ்வீட் சைடு? காரம் செஞ்சு தரட்டா?
ஆ.
போண்டா செய்யட்டா?
ஆ.
பஜ்ஜி, வடை, பின்ன என்ன வேணும்?
நோ. நோ. ஸ்வீட்ஸ் தான் வேணும்.
இப்போ போய் எல்லாம் சளியாக இருக்கேன், நான் என்ன ஸ்வீட்டு செய்கிறது?
முடியாது.
இப்போ என்ன ஸ்வீட்டு செய்யட்டும்? லேட் ஆகுமே.
செஞ்சே ஆகணும். ஏதாச்சும் ஒண்ணு செய்யுங்க.
நான் என்ன பண்ணிட்டு பாருங்களேன், எல்லாம் சளியாக இருக்குல்ல.
பத்து நிமிஷத்துல செஞ்சு தரணும்.
பத்து நிமிஷத்தில் அப்படி ஒரு ஸ்வீட்டா? என்ன செய்யலாம் பத்து நிமிஷத்தில்?
கஜ்ரா.
கஜ்ராவா? இந்த டீ கடையிலலாம் ஹோட்டலில் விற்குமா, அது வேணுமா?
ஆ, அதேதான். ஸ்வீட்டா இருக்கணும்.
ஆ சரி, அது பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம்.
அதே. Okay, done.
உடனே செய்யலாம் வாங்க. நம்ம வீட்டில் மைதாவில் நமக்கெல்லாம் மைதா ஒத்துக்காது. கோதுமையிலே சூப்பராக இருக்கும். மைதா வயிற்று வலிக்கும். புரோட்டா சாப்பிட்டாலே வயிற்று வலி வருது இல்லை? நான் அப்பா புரோட்டா வாங்கி தரக்கூடாதுன்னு திட்டுறேன். அப்புறம் நீங்கள் என்ன ம மைதாவில் செய்ய சொன்னால் சீக்கிரம் சொல்லுங்கள், இல்லைன்னா பத்து நிமிஷம் ஸ்வீட்டு.
மைதா போட்டா நல்லா இருக்காதே.
சரி, கோதுமையை போட்டுக்கலாமா? ஆ, இன்றைக்கி செஞ்சு சாப்பிட்லாம்.
பத்து நிமிஷத்துல செஞ்சு தரீங்க.
ஆ ஆ ஓகே, வாங்க செய்யலாம். ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். Easwari Vloghub என் சேனலுக்குள்ளே போய் இன்றைக்கி சூப்பராக ஒரு சிம்பிளாக எல்லாம் ஸ்கூல் விட்டு வந்து ஒரே அடம் ஸ்வீட் செஞ்சு தர சொல்லி இன்றைக்கி டீ கடை ஸ்பெஷல் ஒன்று செய்யலாம் இனிப்பாக. வாங்க, அதுக்கு தேவையானது பாருங்கள். தண்ணி ஒரு கப்பு, சின்ன இந்த கப்பில், இந்த பெரிய கப்பில் மாவு எடுத்துருக்குறோம். கோதுமை மாவு ஒரு கப்பு பெரிய கப்பில், சின்ன கப்பில் கால், இந்த கப்புலேயே கால் கப்பு மைதா, ரெண்டு ஸ்பூன் ரவை, இந்த கப்புலேயே அரை கப்பு சர்க்கரை, அந்த அளவில் வச்சு எடுத்துக்கோங்க. அதே கப்பில் அரை கப்பு தண்ணி. ஏன்னா மைதா ஒரு கப்பு எடுத்துருக்கோம், ரவை ரெண்டு ஸ்பூனு, அதனால இந்த கப்புலேயே எல்லா அளவும் வச்சுக்கோங்க. பேக்கிங் சோடா தூ ஒரு சின்ன குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். சர்க்கரை பாருங்கள், அதில் அரை, இந்த பெரிய இதில் அரை, எல்லாமே இந்த பெரிய அளவு வச்சுக்கோங்க. ஒரு டா வெல்லத்தில் செய்யலாம், வெல்லத்துலேயும் செய்யலாம், சூப்பராக இருக்கும். எங்கள் செட்டுங்களுக்கெல்லாம் வெல்லம் செட் ஆகாது, எல்லாம் கிளைமேட்டில் சரியில்லை, சளியாக இருக்கலாம், ஊருக்கு போயிட்டு வந்து அந்த இது இப்போ நல்லா கலக்கிட்டு இந்த மாவு எல்லாத்தையும் அதில் கொட்டிக்கலாம். கரைஞ்சி பின்னாடி கொட்டிக்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நான் செய்கிறதெல்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஒருத்தர் ரெண்டு பேர் பண்ணுறாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கொஞ்சம் நீங்களாம் கமெண்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும். நான் சிம்பிளாக எல்லோரும் செலவில்லாத சமையல் தான் பண்ணிகிட்ருக்கேன். நிறையா இந்த முந்திரி, பாதாம், பிஸ்தானெல்லாம் பண்ணுறது கிடையாது. வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு, இல்லாதனாலும் அது டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி வச்சு செஞ்சு இதை செய்கிறேன்.
அப்புறம் கோதுமை கொட்டிக்கலாம். கோதுமாவிலேயே வெறுமையாக செஞ்சிங்கனாலும் நல்லாயிருக்கும், மைதா இல்லாத. இது டீ கடை ஸ்பெஷல், எங்கள் பேத்திக்கு ரொம்ப பிடிக்குது. சர்க்கரை ரெண்டு ஸ்பூனு, பெரிய ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூனு. பேக்கிங் சோடா ஒரு சின்ன குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு. பாருங்க, நல்லா பிணைஞ்சாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம், ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அது நல்லா அந்த ரவை ஊறி கெட்டியாகிடும். கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஊறுனா சரியாயிடும். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். மாதிரி ஒரு மூடி போட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும். அது நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். எங்கள் பேராண்டி பத்து நிமிஷம் ஆகி முடிஞ்சிச்சு, இன்னும் செய்யாத இருக்கிறீங்க. பாருங்கள், கெட்டியாயிடுச்சு. அந்த ரவை போட்டோம் இல்லைங்களா, தண்ணியாக இருந்தது, கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு. நம்ம இது இப்போது நல்லா கையில் எண்ணெய் தொட்டு நல்லா குட்டி குட்டியாக உருண்டை பிடிச்சி வச்சுக்கோ. பெருசாக பிடிச்சா மேலே சவந்துரும், உள்ளே வேகாது. சூப்பராக வாங்க டீ கடை ஸ்பெஷல் சாப்பிட்லாம். எண்ணெய் காயுது. கொதிக்கிற எண்ணெயில் கொஞ்சம் ஒரே ஒரு ஸ்பூன் எடுத்து இதில் ஊற்றி நான் இப்போ நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். கையில் ஒட்டும், எண்ணெய் தொட்டு பிடிங்க. குட்டி குட்டியாக பாருங்க, இது மாதிரி. ஏன்னா ரொம்ப குட்டியாக. நான் ஏன் வீடியோவில் வரலன்னா, வீடியோ செல் வீடியோ ஸ்டாண்டு வந்து வில்லேஜில் விட்டுட்டு வந்துட்டேன். அதனால் என்னால் கையில் எடுத்துகிட்டு யாரும் இல்லை, எல்லாம் ஸ்கூல் போயிடுறாங்க பசங்க, பேராண்டி மருமக எல்லாமே. பையனுக்கு கொஞ்சம் இதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை வீடியோ பண்ணுறதில்ல, யூடியூப்பில் பண்ணுறதுனால அது அதனால் அவர் வரமாட்டார். அதனால் கையிலே பண்ணுறதுனால தான் என்னுடைய ஃபேஸ் வரல. இன்னும் ஒரு பத்து நாள் பொறுத்துக்காங்க, ஊருக்கு போவேன் வில்லேஜுக்கு, அப்போ எடுத்துகிட்டு வந்துடுறேன். அப்போ எல்லாரையும் பார்ப்பேன், நீங்களும் என்னை பார்க்கலாம். இப்போ எங்கள் பேரண்டிகிட்ட கொடுத்துருக்கேன். போங்க, ஒரு உருண்டை எடுத்து இந்த நடுவில் இப்படி கொஞ்சம் அழுத்தி இப்படி போட்டுடலாம். கத்தியில் இப்படி பண்ணி நடுவில் கத்தி வச்சு அழுத்தி ஒரு சின்ன இது மாதிரி பாருங்கள். ஸ்டவ் ரொம்ப ஸ்லோவாக வச்சு செய்யணும். சூப்பராக அப்படியே கலர் மாதிரி வெந்துட்டுருக்குது. கருகாத, ரொம்ப செவப்பாகாத, ஸ்லோவாக வச்சா இது மாதிரி வரும். சாப்பிட கடையில் நம்ம வாங்கி சாப்பிட்ற மாதிரியே இருக்கும் டேஸ்ட்டு. ஸ்பெஷல் சூப்பராக இருக்குது பாருங்க. ஆ கொதிக்குது, எல்லாமே கொதிக்குது. நல்லா நல்லா பாருங்கள், அதே போல் டீ கடை மாதிரியே வந்திருக்கு. செமையாக இருக்குது. பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்திருக்காங்க. சாயந்தரம் ஸ்நாக்ஸ் வாங்க எல்லாரும் டீ கடை ஸ்பெஷல் சாப்பிட்லாம்.
தாங்க சாப்பிட்ற.